ரெண்டே வரியில உங்களை புகழ்கிறேன். தூத்துக்குடிக்கு மேட்சாக. சிப்பிக்குள் இருப்பது முத்து, சிப்பிக்குள் இருப்பது முத்து, சிரிப்பு என்றாலே மதுரை முத்து. என்னங்க சார்,
இல்லை, எனக்கு குழப்பமா இருக்கு, உங்களுக்கு குதூகலமா இருக்கு.
உங்களுக்கு குழப்பமா தானே சார் இருக்கும்.
ஆனா நீங்க பேசுனதுல இருந்து ஒரு ஆள் மட்டும் கைதிட்டே இருக்காரு. அது யாருன்னா அவங்க டிரைவர் பின்னாடி வந்து உட்காந்துருக்காரு.
பிள்ளை ஊனமா பிறந்தா சொத்து சேர்த்து வைடா, பிள்ளை ஊனமா பிறந்தா சொத்து சேர்த்து வை, சொத்து சேர்த்து வைத்து பிள்ளைகளை ஒருபோதும் ஊனமாக்கி விடாதே என்று சொன்ன ஒரே தலைவர் the king maker, பச்சை தமிழர் பெருந்தலைவர் காமராஜர். அப்படிப்பட்ட அவர் புகழ் பாடக்கூடிய மேடையில, அதுவும் சிறப்பு மிகுந்த இந்த சுதந்திர நன்ன நாள்ல உங்களுடைய பட்டிமன்றம் சார்.
நீங்க எல்லாவது காமராஜர் கல்லூரியில் பரிசு வாங்கியிருக்கீங்க.
ஆமா சார்.
மேடம்லாம் காமராஜர் கையிலே பரிசு வாங்கியிருக்காங்க.
நிஜமாவா?
அப்படி சொல்லி தான் 5 பட்டிமன்றம் வாங்கியிருக்காங்க.
வாடா வாடா வா. சரி பரவாயில்ல, அது ஒரு ஃப்ளோல வரும். ஆனா மாமா அப்படின்னா பாசம், அத்தான் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க நீங்க எல்லாத்தையும் அத்துட்டு போறதுனால அத்தான் நீங்க சொல்றீங்க, அப்படி கிடையாதுங்க. அத்தான்னா என்ன அர்த்தம் தெரியுமாங்க? ஒரு தமிழ் பேராசிரியரா இருந்துட்டு நீங்க சொல்றது வருத்தமா இருக்கு சார். தமிழில் உள்ள முதல் எழுத்து ஆனா, தமிழில் உள்ள கடைசி எழுத்து இன். உன்னை கரம் பிடித்த நாள் முதல் என்னுடைய முதலும் நீயே முடிவும் நீயேன்னு சொல்றது தாங்க ஒவ்வொரு பெண்ணும் வாய் நிறைய அத்தான் அத்தான் அத்தான்ட்டு கூப்பிடுறோம். அழகான ஆண்கள் வேண்டாம்.
ஆ
பெண்களுக்கு யாரை பிடிக்கும் தெரியுமா?
ஆ
அழகான ஆண்களை பிடிக்காது, எங்களை அள வைக்காத ஆண்களைத்தான் பெண்களுக்கு மிக பிடிக்கும் அப்படின்ட்டு சொன்னா கரெக்ட் தானே? ஒரு குழந்தை கொடுத்தா தான் ஆண்மகனா?
ம்.
இல்லைங்க, கடைசி வரைக்கும் எங்களை குழந்தை மாதிரி பாத்துக்கிட்டா அவன் தான் சரியான ஆண்மகன்ங்க.
ஏங்க அப்படித்தாங்க இவங்க வீட்டுக்காரர் உங்களை குழந்தை மாதிரி பார்த்துக்கணும்னு சொல்லி தொட்டியை கட்டி தொட்டில் படுக்க வச்சாங்க.
சின்ன சின்ன விஷயம்தான்.
நாளும் அந்த விழுந்துருச்சு.
தூங்கும் புலியை பறை கொண்டு எழுப்பினோம், தூங்கும் புலியை பறை கொண்டு எழுப்பினோம், தூய தமிழரை தமிழ் கொண்டு எழுப்பினோம் என்று பாவேந்தர் பாரதிதாசனோட வைர வரிகளை வணங்கி உலகெங்கும் இருக்கக்கூடிய வசந்த் தொலைக்காட்சி நேயர்களுக்கும் திறமை மிகுந்த தூத்துக்குடி மக்களுக்கும் அன்னபாரதியின் அன்பார்ந்த சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நச்சு நச்சுன்னு சொன்ன உடனே என்னுடைய தூத்துக்குடி மக்கள் கைத்தட்ட கொடுப்பாங்க பாருங்க.
பார்த்தீங்களா எப்படி ரெடி ஆகிக்கிறாங்க பாருங்க. பாயிண்ட்டுக்கு அவங்களே ரெடி பண்ணிக்கிறாங்க.
சார் யூத்து நிச்சயமா பஞ்சுக்கு கைத்தட்டல் கொடுப்பாங்க. இவங்க எல்லாம் யூத் முன் வரிசையில பாருங்க, எல்லாருமே யூத்துங்க தூத்துக்குடியில்.
ம்.
தாத்தா கூட அவ்வளவு தூரம் அழகா உட்கார்ந்துருக்காருன்னா என்ன அர்த்தம்? அதாங்க தூத்துக்குடி மண்ணோட மகிமைங்கிறது.
தாத்தா வந்து உட்காந்துருக்காரா?
உட்கார்ந்துருக்கிறாங்க.
எதுக்கு உட்காந்துருக்காங்க? வீட்டில் புடுங்கல் தாங்க முடியாம வந்து உட்காந்துருக்காரு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் எந்திரிச்சிருவார். அதுக்கு அந்த புடுங்கலே பரவாயில்லடா நான் கிளம்புறேன் அப்படி. ம் ம்.
நடுவர் அவர்களே, நீங்க என்ன சாதாரண நடுவரா?
ஆ.
ரெண்டே வரியில உங்களை புகழ்கிறேன். தூத்துக்குடிக்கு மேட்சாக. சிப்பிக்குள் இருப்பது முத்து, சிப்பிக்குள் இருப்பது முத்து, சிரிப்பு என்றாலே மதுரை முத்து.
என்னங்க சார்,
இல்லை, எனக்கு குழப்பமா இருக்கு, உங்களுக்கு குதூகலமா இருக்கு.
உங்களுக்கு குழப்பமா தானே சார் இருக்கும்.
ஆனா நீங்க பேசுனதுல இருந்து ஒரு ஆள் மட்டும் கைதிட்டே இருக்காரு. அது யாருன்னா அவங்க டிரைவர் பின்னாடி வந்து உட்காந்துருக்காரு. ஆமா, இப்படி ஆள் ஆளுக்கு ஒரு ஆள் கூட்டு வந்துங்க, தப்பிச்சுக்குங்க.
எனக்கு வந்து சார் இப்போ ராஜதுரை சார் வந்து பேசினாப்ல, நான் அங்க வேலை பார்த்தேன், எனக்கு இது ஒரு நிறைவான ஒரு மேடை அப்படின்னு சொன்னாப்ல. உண்மையிலே எனக்கும் இது மிகப்பெரிய நிறைவான ஒரு மேடைன்னு சொல்லுவேன். ஏன் தெரியுமா? நான் கல்லூரியில படிக்கும் பொழுது இதே மேடையில வந்து நான் பரிசு வாங்கியிருக்கிறேன். பெருந்தலைவர் காமராஜர் பற்றி பேசி முதல் பரிசு நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு நினைக்கும் பொழுது உண்மையிலேயே ரொம்ப பெருமையா இருக்கு. பிள்ளை ஊனமா பிறந்தா சொத்து சேர்த்து வைடா, பிள்ளை ஊனமா பிறந்தா சொத்து சேர்த்து வை, சொத்து சேர்த்து வைத்து பிள்ளைகளை ஒருபோதும் ஊனமாக்கி விடாதே என்று சொன்ன ஒரே தலைவர் the king maker, பச்சை தமிழர் பெருந்தலைவர் காமராஜர். அப்படிப்பட்ட அவர் புகழ் பாடக்கூடிய மேடையில, அதுவும் சிறப்பு மிகுந்த இந்த சுதந்திர நன்னநாள்ல உங்களுடைய பட்டிமன்றம் சார்.
நீங்க எல்லாவது காமராஜர் கல்லூரியில் பரிசு வாங்கியிருக்கீங்க.
ஆமா சார்.
மேடம்லாம் காமராஜர் கையிலே பரிசு வாங்கியிருக்காங்க.
நிஜமாவா?
அப்படி சொல்லி தான் 5 பட்டிமன்றம் வாங்கியிருக்காங்க.
அப்புறம் வந்து சார் வந்து எடுத்த உடனே ஒரு பாயிண்ட் சொன்னாப்ல, வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள்லாம் அத்தான் அத்தான் கூப்பிட்டா என்ன அர்த்தம்? என் குடும்பத்தை அத்தான், கூட பிறந்தவங்கள அத்தான், அதான் அத்தான், அதாங்க அத்தானா. இங்க உள்ள திருமணமான பெண்கள் மட்டும் கை தூக்குங்க. கல்யாணமான பெண்கள் மேடம் சும்மா தூக்குங்க. நீங்க உங்க வீட்டுக்காரரை எப்படி கூப்பிடுவீங்க? எப்படி ஏங்க குமாப்பட்டிங்கன்னு மட்டும் தயவு செய்து சொல்லிடாதீங்க, ஏன்னா நான் கோவில்பட்டி. உங்க வீட்டுக்காரரை எப்படி கூப்பிடுவீங்க? மாமா மாமா, எங்க வாடா வாடா வா. சரி பரவாயில்ல, அது ஒரு ஃப்ளோல வரும். ஆனா மாமா அப்படின்னா பாசம், அத்தான் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க நீங்க எல்லாத்தையும் அத்துட்டு போறதுனால அத்தான் நீங்க சொல்றீங்க. அப்படி கிடையாதுங்க. அத்தான்னா என்ன அர்த்தம் தெரியுமாங்க? ஒரு தமிழ் பேராசிரியரா இருந்துட்டு நீங்க சொல்றது வருத்தமா இருக்கு சார். தமிழில் உள்ள முதல் எழுத்து ஆனா, தமிழில் உள்ள கடைசி எழுத்து இன். உன்னை கரம் பிடித்த நாள் முதல் என்னுடைய முதலும் நீயே முடிவும் நீயேன்னு சொல்றது தாங்க ஒவ்வொரு பெண்ணும் வாய் நிறைய அத்தான் அத்தான் அத்தான்ட்டு கூப்பிடுறோம். என்ன சார்? சார்
ஏம்மா, நீங்க சொல்ற ஒரு பக்கம் நியாயம் மாதிரி தெரியுது.
அப்படி சொல்லுங்க சார்.
ஆனா என்னன்னா, ஒரு குறிப்பு என்ன சொல்லு, ஆராய்ச்சி குறிப்பு, மிக ஆரோக்கியமாகவும் நீண்ட ஆயுளோடும் இருப்பவர்கள் யாருன்னா ஆண்களை விட பெண்கள் தானா.
என்ன? ஏன்
நீண்ட ஆயுளும் இருக்கு, ஆரோக்கியம் இருக்கு. ஏன் பெண்களுக்கு மட்டும் அப்படின்னா, பெண்களுக்கு பொண்டாட்டி கிடையாது.
இதுக்கு உங்களுக்கே கொஞ்சம் ஓவரா தெரியலையா சார்? இது என்ன மர்ம ஜோக்கா இருக்கு ரொம்ப.
அதெல்லாம் சொல்றேன். ஏன்னா நம்ம ஏதாவது கோபத்தில் ஒத்த வார்த்தை பேசிடுவோம். வீட்டுக்குள்ள வரும்போது கோபத்தில் ஒத்த வார்த்தை, ஏய் முன்னாடி லூசு மாதிரி பேசிக்கிறேன், நானா லூசு, நீ லூசு, உங்க அப்பா லூசு, உங்க அம்மா லூசு, அதுலயே அவனுக்கு படக்கு பட்டு இதயம் துடிக்குதுல்ல. நாங்க வெறுமனே வந்தோம் பட்டிமன்றம் நடத்தணும் இருக்க மாட்டோம். குடும்ப நல்வாழ்வுக்கு சில டிப்ஸும் கொடுப்போம்.
நீங்க இப்ப பொண்டாட்டினாலே பிரச்சனைன்னு சொல்றீங்க. நான் உங்களை பார்த்து கேக்குறேன், அழகான பொண்டாட்டி கிடைச்சா அதிர்ஷ்டசாலியா, அறிவான பொண்டாட்டி கிடைச்சா அதிர்ஷ்டசாலியா?
இவர் என்ன சொல்றாருன்னா, பொண்டாட்டியே இல்லாதே அதிர்ஷ்டசாலின்றார்.
ஏன்னா
சார் கை தட்டிட்டு வீட்டுல போய் உங்க மனைவி கிட்ட தான் சாப்பாடு போடுமான்னு கேட்கணும். என்னங்க சார்? சார் வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் நாங்கெல்லாம் யார் தெரியுமா?
யாரு?
மாட் போன்றவர்கள்.
அப்ப நாங்க மானங்கிட்டு போனவர்களா? ஒன்று சார், ஒன்று ரெண்டு அவமானப்படுத்தலாம், தொடர்ச்சியாவா?
இல்ல சார், நாங்க வெடக்கோழி மாதிரி உங்க வீட்டுக்கு வர்றோங்க.
இந்த ஐயால ஈமுக்கோழி மாதிரி பாவம் அவர் வாட்டுக்க.
உண்மையிலேங்க என்ன பெண்கள் அதிகபட்சம் எதிர்பார்க்கிறோம் தெரியுமா? பெண்களுக்கு யார பிடிக்கும்னு ஆண்கள் நீங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டாலே போதும், குடும்பத்துல சண்டையே வராது. எங்களுக்கு இன்னைக்கெல்லாம் பெண்கள் வந்து Ajithkumar மாதிரி மாப்பிள்ளை வேணும்னு நாங்க எதிர்பார்க்கல. எங்களுக்கு அழகான ஆண்கள் வேண்டாம், தயவு செய்து மண்டபத்தை விட்டு கிளம்பி வெளியே போயிருங்க சார். அழகான ஆண்கள் வேண்டாம். பெண்களுக்கு யார பிடிக்கும் தெரியுமா? அழகான ஆண்களை பிடிக்காது, எங்களை அழ வைக்காத ஆண்களைத்தான் பெண்களுக்கு மிக பிடிக்கும் அப்படின்ட்டு சொன்னா கரெக்ட் தானே சார்? ஒரு தங்கம் கொடுத்தா தான் ஆண்மகனா? நீங்க தங்கம் 10,000 ரூபாய் 50,000 ரூபாய் நகை நட்டு எடுத்து கொடுத்தா தான் குடும்பத்துல குதூகலம் பூத்து குலுங்கும்னு அவர் சொல்லியிருக்கிறார். அப்படி இல்லைங்க, தங்கம் கொடுத்தா தான் அவன் ஆண்மகனா? இல்லைங்க, கடைசி வரைக்கும் எங்களை தங்கம் மாதிரி பாத்துக்கிட்டா அவன் தான் சரியான ஆண்மகன். ஒரு குழந்தை குவா குவா குவா
குழந்தை வாத்து குஞ்சு மாதிரியா கத்துச்சே. எங்க குழந்தை குவா குவான்னு பார்த்து அதுக்கு 4 பேர் கைதிட்டான். இப்படியே கைதிட்டு கைதிட்டு அவங்க இன்னைக்கு வந்து ஒரு நடுவர் ஆயிட்டாங்க.
சார், ஒரு குழந்தை கொடுத்தா தான் ஆண்மகனா? இல்லைங்க, கடைசி வரைக்கும் எங்களை குழந்தை மாதிரி பாத்துக்கிட்டா அவன் தான் சரியான ஆண்மகன்ங்க.
ஏங்க அப்படித்தாங்க இவங்க வீட்டுக்காரர் உங்களை குழந்தை மாதிரி பார்த்துக்கணும்னு சொல்லி தொட்டியை கட்டி தொட்டில படுக்க வச்சாங்க.
சின்ன சின்ன விஷயம்தான்
நாளும் அந்த விழுந்துருச்சு. சில நேரங்கள் தான் குழந்தை மாதிரி பார்த்துக்கணும்.
இது, நகைச்சுவையின் உச்சபட்சம் சார்.
ம்
பெண்கள் இப்ப நல்லா சமைக்கிறோமா? இப்ப என்னைய பார்த்தா நல்லா சமைக்கிற மாதிரி பொண்ணு மாதிரி இருந்தா தெரிஞ்சா கை தூக்குங்க பாக்கலாம்.
ம் நாங்கன்னா பூரா சோசியமா பார்க்குறோம்.
இல்ல எனக்கு ரொம்ப ஓட்டு ரொம்ப கம்மியா விழுந்திருக்கு சார். உண்மையில நான் நல்லா சமைப்பேங்க. சமைக்கிறத விட ஒரு கஷ்டமான ஒரு வேலை இருக்கு. என்ன வேலைன்னா, இன்னைக்கு என்ன சமையல் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்றதுதான் கஷ்டமான வேலை. அப்படி மாங்கு மாங்கு மாங்குன்னு கஷ்டப்பட்டு குடும்பத்துக்காக வியர்வை சிந்தி.
அப்ப நாங்கன்னா மூக்கு சிந்தியா உழைக்கிறோம்.
இல்லைங்க.
அதுலயும் யாரும் கைதட்டல பார்த்தீங்களா? இந்த வீட்டுக்கு அவளை அழகா நாங்க சமைக்கிறோம் அப்படின்னு சொன்னப்ப யாரா கைதட்டினாங்களா?
ஆமா சார். ஆஹா
அவங்களுக்கு தெரியும் அவ சமைக்கிற எங்களுக்கு தெரியாதா சார்?
இல்ல
அதுலயும் பெருமையா காலையில ஏங்க இட்லி வச்சிருக்கேன், இட்லிக்கு என்ன வைக்க, ஒரு சுத்தியல் எடுத்து வந்து வைடி மோல.
அப்படி சொல்லாதீங்க சார்.
சுத்தியல வச்சு உடைச்சிருக்கேன் சார், சுத்தியல் உடைஞ்சிருக்கு, இட்லி அப்படியே இருக்கு.
சார் நான்லாம் சமைக்க ஆரம்பிச்சா என் வீட்டுக்காரர் என்ன சொல்லுவாரு தெரியுமா?
ம்
நாக்குலயே நிக்குதுமா அப்படிம்பாரு.
இந்த சேர் எடுத்து போட வேண்டியனா ரொம்ப நேரம் நிக்காம.
இல்ல சார், அன்னைக்கு அப்படிதான் எங்க வீட்டுக்கார்ட்ட கேட்டேன், ஏங்க நான் ஊருக்கு போயிட்டா சாப்பாட்டுக்கு என்ன மாமா பண்ணுவீங்க என்ன?
ம் ஆ.
மனுஷன் ஒத்த வார்த்தை சொன்னாரு, சாப்பாடு கிடக்குதுடி சாப்பாடு, மனுஷனுக்கு நிம்மதி தாண்டி முக்கியம், நீ போயிட்டு வாடி அப்படிங்கிறாருங்க. ஆனாலும் மனசுக்குள்ள வந்து பாசம் குறையுதா?